எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தனனதானன தந்தன தந்தன தனனதானன தந்தன தந்தன தனனதானன தந்தன தந்தன தனதான. அளக பாரமலைந்து குலைந்திட வதனம் வேர்வுதுலங்கி நலங்கிட அவசமோகம் விளைந்து தளைந்திட அணை மீதே. அருணவாய் நகை சிந்திய சம்பிரம அடர்நகானுதி பங்கவி தஞ்செய்து அதரபான மருந்தி மருங்கிற முளை மேல் வீழ் துளமும் வேறுபடும்படி ஒன்றிடு மகளிர் தோதகையின் பின் முயங்குதல் ஒழியுமாறு தெளிந்துளம் அன்போடு சிவயோக துருகு ஞான பரம்பர தந்திர அறிவினோர்கரு தங்கொள் சிலம்பணி உபய சீதள பங்கய மென்கழல் தருவாயே. இளகிடாவளர் சந்தன குங்கும களப பூரண கொங்கை நலம் புனை ரதிவேள் பணி தந்தையும் அந்தண மறையோனும் இனது ராதெதிர் இந்திரன் அண்டரும் ஹரஹரா சிவ சங்கர சங்கர என மிகாவர் நஞ்சினையுண்டவர் அருள்பாலா. வளர் நிசாசரர் தங்கள் சிரம் பொடி படவிரோதமிடுங்குல சம்பிரமன் மகரவாரிகடைந்த நெடும் புயல் மருகோனே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே. மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் இருபத்தி ஏழாவது பாடலின் பொருள் இது. கூந்தல் பாரம் அலைந்து குலைய, முகம் வேர்வை தோன்றி மாசுபெற, தன்வசம் அழியும்படி மோகம் உண்டாகி பிணிக்க, படுக்கையில் சிவந்த வாயினின்றும் சிரிப்பை வெளிப்படுத்தின களிப்புடன் நெருங்கிய நகங்களின் நுனி கொண்டு நகக்குறி பதியுமாறு செய்து, இதழ்களிலிருந்து வரும் ஊறலை கண்டு உண்டு எடையற்று போகுமாறு மார்பின் மேல் விழுந்து உள்ளமும் மாறும்படி சேர்கின்ற விலைமாதர்களின் வஞ்சகம் நிறைந்த இன்பத்தில் முழுகுதல் ஒழியும் வண்ணம் மனம் தெளிந்து உள்ளம் அன்புடன் சிவயோக நிலையில் உருகுகின்ற ஞானமும் மேலான ஆகம அறிவும் படைத்த ஞானிகள் தியானிக்கின்ற அழகிய சிலம்பை அணிந்த இரு குளிர்ந்த தாமரை போன்ற மென்மையான திருவடியை தந்து அருளுக. தளராது வளரும் சந்தனமும் குங்குமப்பூவின் கலவையும் நிறைந்த மார்பின் அழகை கண்டு ரதியின் கணவனான மன்மதன் தொழுகின்ற தந்தையாகிய திருமாலும் அந்தண பிராமணன் துன்புற அங்கு இருந்த இந்திரனும் தேவர்களும் ஹரஹர சிவ சிவ சங்கரா சங்கரா என்று முறையிட பொங்கி எழுந்த விஷத்தை உண்டவராகிய சிவபெருமான் அருளிய குழந்தையே, வளர்ச்சியுற்ற அசுரர்களின் தலைகள் பொடிபடுமாறு பகைமை காட்டிய நற்சிறப்பு பெற்றவனும் சுறா மீன்கள் நிறைந்த கடலை கடைந்தவனும் நெடிய மேகத்தின் நிறத்தை கொண்டவனுமான திருமாலின் மருமகனே, வளர்கின்ற வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் எப்போதும் நெருங்கி விளங்குகின்ற மங்களமும் மகிமையும் உள்ள சிறந்த நகரமாகிய திருச்செந்தூரில் வந்து வீற்றிருக்கும் பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.